கிறிஸ்து சிலுவையில் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் தன்னுடைய வேதனைகளை பொறுமையாக சகித்தார். அந்த சூழலிலும் கூட நமக்காக ஏழு வார்த்தைகளை அவர் மொழிந்தார். மூன்று மணி நேரங்களில் மூன்று வார்த்தைகளையும், கடுமையான இருள் சூழ்ந்த அடுத்த மூன்று மணி நேரத்தில் நான்கு வார்த்தைகளையும் நமக்காக பேசினார். ஹல்லேலூயா. அதில் முதல் வார்த்தை என்ன என்று தியானிக்கலாம். வாசிப்போம். லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நான்கு.
தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்கிறது இன்னதென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னார்.
ஹல்லேலூயா. தந்தையே இவர்களை மன்னியும். மன்னிப்பு. இயேசு கிறிஸ்து எந்த சூழ்நிலையில் இந்த வார்த்தையை சொல்கிறார்? சாதாரணமா நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கிறப்ப ஏசப்பா எங்க பாவங்களை பாவங்களை மன்னிங்க அப்படின்னு ஈஸியா ஜெபிச்சுட்டு போயிடுவோம். ஆனா இயேசு கிறிஸ்து எந்த சூழ்நிலையில் இந்த வார்த்தையை பேசுகிறார்? கடுமையாக தாக்கப்பட்டு. இயேசு கிறிஸ்து எப்படியெல்லாம் தாக்கப்பட்டார்? வார்த்தையினால் தாக்கப்பட்டார். பிறர் வந்து நீ யூதருக்கு ராஜாவா, நீ தான் இயேசு கிறிஸ்துவா என்று கேட்டது அவருடைய இருதயத்தை உடைத்ததாம். எனவே அவர் வார்த்தையால் தாக்கப்பட்டார். அவருடைய சரீரம் சாட்டையால் தாக்கப்பட்டது. சாட்டை என்றால் சாதாரண சாட்டை அல்ல. அந்த சாட்டையில மொத்தமாக பனிரெண்டு தூண்டில் வளையம் போன்ற கொக்கிகள் காணப்பட்டதாம். கொக்கி அந்த சாட்டையை வச்சு அடிச்சோம்னா ஒரு மனிதருடைய உடம்புல இருக்கிற அனைத்து தோலும் அப்படியே உரிந்து வருமா. அப்படி தன்னுடைய உடம்புல இருக்கிற அனைத்து ரத்தங்களையும் நமக்காக கொட்டி அவர் கொடுமையாக தாக்கப்பட்டார். மேலும் சிலுவையினால் தாக்கப்பட்டார், முள் முடியினால் தாக்கப்பட்டார். அந்த சூழ்நிலையிலும் கூட பிதாவிடத்தில் நமக்காக பரிந்து பேசுகிறார். ஹல்லேலூயா. இயேசுபா வந்து சிலுவையில் அறைஞ்சாங்க, பரிகாசமாக பேசினாங்க, அவருடைய வஸ்திரத்தை எல்லாம் உரிந்தாங்க. அப்புறம் வந்து எவ்வளவு சிறுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு சிறுமைப்படுத்தினாங்க. பொய்யான குற்றச்சாட்டு சொன்ன மத தலைவர்கள் எல்லாரும் சிலுவை சுற்றி இருந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து வந்து அந்த கொடுமையான ரத்தம் வடிய வடிய சிலுவை தொங்கிக் கொண்டிருக்கிற நேரம் கூட அவரை வஸ்திரத்தை உரிந்தவங்க, அவருக்கு எதிராக பொய் சாட்சி சொன்னவங்க எல்லாரையும் பார்த்து கடவுள் பேசுகிறார், பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று. ஹல்லேலூயா. இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வந்து சிலர் சொல்லுவாங்க, என்னிடம் மன்னிப்பு கேட்டாதான் நான் வந்து பிறரை மன்னிப்பேன். ஈவன் அவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி யார் அண்ணன் தம்பி அவர் கூட வேலை பார்க்குறவங்க யாராக இருந்தாலுமே அவ வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் நான் அவங்கள மன்னிப்பேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம், ஒரு ஈகோ அப்படிங்கிற ஒரு உலகத்துல நம்ம இப்போ இருந்துட்டு இருக்கிறோம். ஆனால் ஏசப்பா பாருங்க, யார் அவரிடத்துல வந்து மன்னிப்பு கேட்டாங்க? சிலுவையில் அறைந்தவர்களா, இல்லை மத போதகர்களா, இல்லை அவர் ஆணியால அறைந்தவங்களா? யாருமே கேட்கல. ஆனா இயேசு என்ன சொல்றாரு? அவர் வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்காதவர்களையும் அவர் மன்னிக்கிறார். ஹல்லேலூயா. அந்த இருதயம் தான் நமக்கு எப்பவுமே வேணும். ஏசப்பா வந்து தன்னிடம் மன்னிப்பு கேட்காதவர்களையும் மன்னிக்கிறார். இதுதான் கிறிஸ்துவின் இதயம். அந்த கிறிஸ்துவின் இதயம் எப்போதும் நம்மளுக்கு இருக்க வேண்டும். அப்பதான் நம்ம வந்து ஜெபிக்கிற ஜெபத்துக்கு வந்து பதில் வரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. பிறருக்கு வந்து மன்னிப்பு அளிக்காதவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை வாசிக்கலாம். மத்தேயு ஆறு பதினாலுல இருந்து பதினஞ்சு வரை.
மனிதருடைய குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களாகில் உங்கள் வானக தந்தை உங்களையும் மன்னிப்பார். மனிதரை நீங்கள் மன்னியாவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார்.
ஹல்லேலூயா. நீங்க பிறருடைய குற்றங்களை மன்னிச்சாதான் உங்களை வந்து இயேசு கிறிஸ்து மன்னிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம ரியல் டைம் எக்ஸாம்பிளா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஆப்பிரிக்கா தேசத்துல ஒரு ஊழியக்காரர் இருந்தாராம். அவர் வந்து அநேகரை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தி ஆத்ம பாரத்தோடு அநேகரை ரட்சிப்புக்குள் கொண்டு வந்தாராம். அப்போ ஒரு நாளைக்கு அவருடைய மனைவிக்கும் அவருக்கும் பெரிய வாக்குவாதம் ஏற்பட்டு சண்டையாக மாறி அது ஒரு பிரச்சனையாக மாறிடுச்சாம். நெக்ஸ்ட் டே வந்து அவங்க மனைவி வந்து அவங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்களாம். அப்போ அந்த ஊழியக்காரர் வந்து, இல்லை நான் ஊழியத்துக்காக புறப்பட்டிருக்கிறேன், வந்து எதுவாக இருந்தாலும் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஊழியத்திற்காக அவர் வந்து புறப்பட்டாராம். போய்கொண்டிருக்கிற போய்கொண்டு இருக்கிறப்பவே அவருக்கு வந்து ஒரு பலத்த ஆக்சிடென்ட், மலை ஏரியாவிலிருந்து அவருடைய கார் கீழே விழப்பட்டு அவர் வந்து பலத்த காயம் ஏற்பட்டு ஸ்பாட் அவுட். அப்போ வந்து அவர் இறந்த போது அவருடைய ஆத்மா வந்து பரலோகத்துக்கு எடுத்து செல்லப்பட்டது. அப்போ வந்து பரலோகத்தை பார்த்து அவர் வந்து ஆச்சரிய, இதுக்கு தான் நான் இவ்வளோ நாளாக காத்திருந்தேனே அப்படின்னு வந்து சந்தோஷப்பட்டுட்டு வாயில் அண்டே நுழைவதற்கு போறாராம். அப்போ வந்து இரண்டு வானதூதர்கள் வந்து தடுத்து நிறுத்தினாங்களாம், இது உங்களுக்கான இடம் அல்ல அப்படின்னு. உடனே இந்த ஊழியக்காரர் வந்து, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன பாவம் பண்ணேன், நான் அநேகரை வந்து கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தினேனே, ரகசிய பாவங்கள் எதுல நான் ஈடுபடலையே அப்படின்னு கேட்கிறாராம். உடனே வந்து இயேசு கிறிஸ்து கடந்து வராராம். ஊழியக்காரர் கேட்கிறாரா, என்ன கடவுளே நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு. உடனே அவர் வந்து காலையில் தன் மனைவியிடம் பேசியது திரைப்படம் போல் காட்டப்பட்டதாம். உடனே இந்த இறை ஊழியக்காரர் வந்து, இதெல்லாம் ஒரு குற்றமா ஏசப்பா, உலகத்துல வந்து அநேகர் மன்னிப்பு கேட்காம அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்களே, இதெல்லாம் ஒரு சின்ன தப்பு தானே அப்படின்னு.
ஆஹ் அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாராம், உலகத்தில் நீ சிலரை மன்னிக்காத இருக்கிறப்ப வானகத்திலே உன்னுடைய பாவம் மன்னிக்கப்படாது. அதான் நம்ம இப்ப பார்த்தோம், மனிதனுடைய குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களாகில் உங்கள் வானக தந்தை உங்களை மன்னிப்பார். வானக தந்தை உங்களை மன்னிப்பார். ஸோ இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, ஈவன் எவ்வளோ டைம் வேணா நீங்க ஜெபிக்கலாம், வேதம் வாசிக்கலாம், நீங்க எவ்வளோ நல்ல காரியங்கள் எதுவா செஞ்சாலுமே பக்கத்துல இருக்கிறவங்களை நீங்க மன்னிக்கலைன்னா உங்களுக்கு பரலோகத்திலே கூட இடம் இல்லை. அதான் நமக்கு இதுல இருந்து தெரியுது. ஹல்லேலூயா. இன்னும் வந்து இயேசு கிறிஸ்து வந்து மன்னிப்பு குறித்து நமக்கு வந்து சில கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதாவது Jesus teachings on forgiveness. Read பண்ணலாம். மத்தேயு பதினெட்டு இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி இரண்டு வரை.
பின்னர் ராயப்பர் அவரை அணுகி, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு எதிராக குற்றம் செய்து வந்தான், நான் அவனை எத்தனை முறை மன்னிப்பது? ஏழு முறை வரைக்குமா என்று கேட்டார். அதற்கு இயேசு கூறியதாவது, ஏழு முறை என்றன்று எழுபது முறை ஏழு முறை என உனக்கு சொல்லுகிறேன்.
ஹல்லேலூயா. இங்க வந்து தன்னுடைய சகோதரன் ராயப்பருக்கு எதிராக வந்து குற்றம் செய்தான். ஸோ அந்த ஏசப்பா கிட்ட வந்து ராயப்பர் கேட்கிறாரு கேட்கிறாரு இந்த மாதிரி என்னோட சகோதரன் எனக்கு எதிராக குற்றம் செய்தான், நான் அவளை அவரை எவ்வளவு வாட்டி மன்னிக்கிறது, ஏழு முறையா அப்படின்னு ரேண்டமா லைக் அந்த நம்பர் வந்து ஏழு முறையா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு ஏசப்பா வந்து ஏழு இல்லை, ஏழு எழுபது முறை ஏழு. இது வந்து ஜஸ்ட் நம்பர் தான். ஒருத்தங்களை வந்து மன்னிக்கிறது வந்து கவுண்ட்லெஸ், அதாவது அன்கவுண்டபிள், எண்ணற்ற முறை நீங்கள் ஒருவரை மன்னிக்க வேண்டும். அதான் நமக்கு கிறிஸ்து காண்பித்த மாதிரியா இருக்குது. அதாவது நம்ம எவ்வளோ வாட்டி பாவம் செஞ்சாலும் திரும்ப திரும்ப நம்ம போய் மன்னிப்பு கேட்குறப்ப ஏசப்பா நம்மளை மன்னிக்கிறாரு. அவரை ஃபாலோ பண்றவங்களா நம்ம இருக்க வேண்டும். எவ் ஒரு பிறர் நமக்கு எதிராக எவ்வளவு குற்றம், எவ்வளவு பெரிய குற்றம் செய்திருந்தாலும் அவர்களை நம்ம மன்னிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதான் இந்த வார்த்தையின் மூலம் நமக்கு வெளிப்படுகிறது. இறுதியாக வாசிப்போம் கொலோசியர் மூன்று பதிமூன்று.
ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். ஒருவர் மீது ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னித்து விடுங்கள். ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல் நீங்களும் மன்னியுங்கள்.
ஹல்லேலூயா. ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒருவர் மற்றவரிடம் ஏதாச்சும் மனத்தாங்கல் இருந்தா நீங்க அவங்கள பொறுத்து கொள்ளணும். இப்ப பார்த்தோம்னா ஏசப்பா வந்து எவ்வளவு சாட்டி அடி பாடுபட்டாலுமே அதை அவரை சகித்தார், பொறுமையாக பொறுத்து கொண்டார். பொறுத்து கொண்டு நம்முடைய பாவங்களுக்காக அவர் பிதாவிடம் மன்னிப்பு கேட்டார். அந்த மாதிரிதான் நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நமக்கு ஏதாச்சும் மனத்தாங்கல் இருந்துச்சுன்னா நம்ம அவங்களுக்கு வந்து பொறுத்து கொள்ளணுமா, அவங்களுக்காக நம்ம கிறிஸ்துவிடம் ஜெபிக்கணுமா. இதான் நம்ம இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
இப்போ நம்ம வந்து நாற்பது நாட்களாக உபவசித்து அநேக விண்ணப்பங்களை அவர் மத்தியில் வைத்திருக்கிறோம். அப்போ நம்ம வந்து நம்ம இதுல இதுல இதுலயே தெரியுது, நம்முடைய ஜெபம் வந்து கேட்கப்படணும்னா நம்ம வந்து அஹ், பிறரை மன்னிக்கணும். அவர் அவர் சிந்திய ரத்தம் வந்து இன்றைக்கும் நமக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. இன் அஞ்சு காலகட்டத்தில் இருந்தவங்களுக்கு மட்டுமல்லாமல் இப்ப இருக்கிறவங்க, இனிமே வரப்போறவங்க எல்லாருக்காகவும் அந்த வார்த்தை, அந்த ரத்தம் வந்து பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் இருக்கிறப்ப பேசிய முதல் வார்த்தையே மன்னிப்பு தான். மன்னிக்கிறவங்களுக்கு தான் வந்து பரலோகத்திலே இடம் இருக்கு. நம்ம மன்னிச்சோம்னா நம்ம உலகத்துக்குரிய ஆசீர்வாதம் எல்லாமே நமக்கு க- கடவுள் தருவார். கர்த்தர் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஹல்லேலூயா.